ஓகே. தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டிலே தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட மணப்பட்டியை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் முத்துப்பாண்டியன் அவர்களுடைய முத்தைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நத்தகாளியம்மன் குழு கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டியை சேர்ந்த மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவரது காலை ஆடுகளத்தை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே மங்காத பேரும் புகழும் பெற்ற கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்க பாத்துருவா அமைதியா இருக்க ஜோர் ஒரு சீட்டு அடிச்சு கேட்டுங்கப்பா, ஜோர் ஒரு சீட்டு அடிச்சு கேட்டுங்கப்பா. சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை அண்ணே லேட்டா மைக் சவுண்ட் எதிரியா. மதுரை மாவட்டம் என்றால அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட மணப்பட்டியை சேர்ந்த இளஞ்சியமங்கலத்தை சேர்ந்த ஆகா கோட்ஃபார்ம் உரிமையாளர் திரு பி மனோஜ் அவர்களின் சார்பாக மலைராஜ் அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் முத்துப்பாண்டி அவர்களுடைய முத்தையா காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா, கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா எதிலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் செண்பகவல்லி அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கர்ப்பகிரியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளஞ்சியமங்களம் கிராம பொதுமக்கள் மற்றும் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக தமிழ் வருட பிறப்பு சித்திரை வருட பிறப்பை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பாட்டியைச் சேர்ந்த முத்தையா முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளஞ்சியமங்களம் கிராமத்திலே சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய மணப்பட்டி சென்ற முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை. அந்த காலையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு இருநூறாவது வடம் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டு வருகிறார். தன்னுடைய இருநூறாவது வடத்திலே வெற்றி பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள். இப்ப கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் கேப்பில் சொல்லுவோம். நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த ஆகா கோட்பாம் உரிமையாளர் மலைராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கம தம்பி பேசாம இருங்க, கேப்ல சொல்லிக்கிறோம், சும்மா இருங்க. மைச்சிட்டுக்கார சாப்பிட்டீங்களா? போய் படுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் உயர்ந்த உள்ளம் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை. என்ன அமைதியா இருக்க? எல்லாரும் ஜோரா இருக்க விசுவாசி கைதட்டுவாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இளஞ்சியமங்கலம் இளைஞர் ஒரு ஆள் தான் விசில் அடிக்கிறாரு. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, முத்து பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் செண்பகவல்லி அவரது காளையை தயார்படுத்திக் கொள்ளும் செண்பகவல்லி நாச்சியார் அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு நூறு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடைப்பதற்கு கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கலுங்கப்பட்டியைச் சேர்ந்த ஐந்தூர் நாடு ஆர்மி பிரபு அம்பலம் அவரது காலை எஸ் எம் கே அபினாசி நண்பர்கள் சார்பாக அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டமா சென்னாரம்பட்டி அம்மாச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டியை சேர்ந்த ஊமை வந்த கருப்பணர் கோவில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த ஆகா குட்பம் உரிமையாளர் திரு பி மலைராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பாட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு என்று தனி சிறப்பை பெற்ற இருநூறாவது இடத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த உயர்ந்த உள்ளம் இளைஞர் விசில் அடித்தவருக்கு எல்லாருக்கும் ஒரு ஓப்போடு. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் சிலம்பாய் ஹோமியோ மருத்துவமனையுடைய உரிமையாளர் டாக்டர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகள் கேடு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுள்ளார். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடுக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரனை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவோம்? மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளைகளா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போடி எங்க பாத்துருவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மணப்பட்டியா கீரணி பட்டியா முத்து பாண்டியா நத்த காளியம்மன் குழு வீரர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லில் உட்கார்ந்து இருக்க கூடாது, உட்கார்ந்து இருக்க கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கீரணி பட்டியா மணப்பட்டியா, கீரணி பட்டியா மணப்பட்டியா, கீரணி பட்டியா மணப்பட்டியா? இளஞ்சியமங்கலத்திலே ஒரே திருவிழா. போட்டி என்ன இதுலையா போடி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காலை எப்படி பரிசுத்தை காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கீரணிப்பட்டை சேர்ந்த நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் முப்பத்தி நான்கு வினாடிகள். மிக சிறப்பாக.